அன்புள்ளம் கொண்ட கடகராசி அன்பு சொந்தங்களே, உங்களுக்காக ஒரு நல்ல தகவலை கொண்டு வந்தேன். எப்படி அப்படின்னா, எப்போ அப்பப்போ ஒரு தகவல் வரும், அது எப்படி வரும் அப்படின்ற கேள்வியெல்லாம் இருக்கும். தினமும் சந்திரன் மாறிண்டே இருப்பார். அவருக்கு பேர் தினக்கோள். மாதம் மாதம் சூரிய பகவான் மாறிக்கிட்டே இருப்பார். அவருக்கு மாதக்கோள்னு பேர். மற்ற கிரகங்கள் எல்லாம் வருஷம், ஒன்றரை வருஷம், ரெண்டரை வருஷம் கழிச்சு தான் மாறும். ஆனால் இந்த ரெண்டு கிரகங்களும் தினமும் மாறும், மாதம் மாதம் மாறும். அப்போ ஒவ்வொரு மாதமும் மனநிலை மாறிண்டே இருக்கும். அப்போ இப்போ இந்த சூரிய கிரகத்தின் மாற்றத்தினால கடகராசிக்கு என்ன நன்மை கிடைக்க போகிறது அப்படிங்கிறத தான் இந்த பதிவில் உங்களுக்கு சிறப்பு தகவல்னு சொல்றேன். வாகன யோகம் கிடைக்கக்கூடிய காலமாக இருக்கிறது. இரும்பு சம்பந்தப்பட்ட மிஷின் வாங்கலாம், வாங்கக்கூடிய அந்த யோகம் இருக்கு. வாகனம் யாராவது லாரி தொழில் செய்யலாம், ஒரு சின்ன குட்ஸ் வண்டி மாதிரி வாங்கி தொழில் செய்யலாம், அல்லது கார் வாங்கி ஏதாவது தொழில் பண்ணலான்னு இருக்கிறவாள்லாம் வாங்கலாம். இல்லை வீட்டுக்கு நான் வெளியில் சென்று வதர் வருவதற்கு வாகனம் வாங்கணும்னு ஆசைப்பட்டுட்டு இருக்கேன், ரொம்ப நாளாக பண்ணிகிட்ருக்கேன், அதுக்கு எனக்கு கிடைக்கவே இல்லை அப்படின்னா இந்த நேரம் உங்களுக்கு சரியான நேரம். ஒரு வாகன யோகத்தை தருகின்ற காலமாக இருக்கிறது. அப்போ இதால் தொழிலில் ஒரு முக்கியமான ஏற்றம் இருக்கிறது. அதாவது சில்லறை வியாபாரம், மளிகை கடை, இந்த மாதிரி கடை வச்சு வியாபாரம் பண்ணக்கூடிய நபர்களுக்கெல்லாம் நல்ல லாபம் வருகின்ற காலமாக இருக்கிறது. அதே போல காவல்துறை அதிகாரிகளுக்கு பதவி மாற்றம் இருக்கிறது. கடகராசி அன்பு சொந்தங்களே, சில விஷயங்களை உங்களுக்கு அலர்ட் பண்ணுவேன். நீங்கள் முன்கூட்டியே அலர்ட்டாக இருந்துட்டா நமக்கு வருகின்ற சிக்கல்களை தவிர்க்கலாம், வருகின்ற வாய்ப்புகளை பிடித்து கொள்ளலாம். அதற்காகத்தான் அதெல்லாம் நான் சொல்கிறேன். அரசியல்வாதிகளுக்கு ஒரு ஒப்பந்தமும் இருக்கு, ஒரு கருத்து எதிர்ப்பும் இருக்கிறது. அதையும் கவனத்தில் நீங்கள் வச்சுக்கணும். உறவுகளாக இருந்தால் அவங்களுக்கு எடுத்துருவாங்க. உறவுகள்கிட்ட கடகராசி அன்பு சொந்தங்கள் கவனமாக இருக்கணும். ஏன் தெரியுமா? உங்களை பார்த்து பொறாமப்படுவாங்க.
உங்களை முன்னாடி விட்டு பின்னாடி பேசுவாங்க. அப்ப கடகராசிக்கு ஒரு வாகன யோகத்தை தருகின்ற இடத்துல கிரகங்கள் இருக்கிறது. இந்த நேரத்தை அதற்கான முயற்சிகளை நீங்க எடுக்கலாம். தொழிலே இல்லாதவா இந்த நேரத்தில் ஒரு வண்டி வாங்குறதுக்கு முயற்சி எடுத்தாலே அந்த தொழில் பெருசாக வளர்ந்துடும். அப்போ இந்த நேரத்தில் நீங்கள் அந்த முயற்சிகளை எடுங்க. அப்போ நீங்கள் எதில் கவனமாக இருக்கணும் அப்படின்னா, உறவுகள்கிட்ட கவனமாக இருக்கணும். இப்போ வண்டி வாகனம் வாங்குகிற யோகம் வந்தாலே திடீர் செலவு தானே. இப்போ செலவு பண்ணுற விஷயங்கள்லையும் கவனமாக இருக்கணும். வீட்டுக்கு தேவையான பொருட்களை வாங்கக்கூடிய யோகத்தை தரக தரப்போகிறார் சூரியன். அப்போ இந்த நேரத்தில் நீங்கள் என்ன பண்ணணும், அதற்கான முயற்சிகளை எடுக்கணும். சரி, தொழிலில் என்னென்ன லாபம் கிடைக்கும் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, கூலி தொழிலாளியாக இருந்தால் வேலைப்பளு அதிகமாக இருக்கும். கடையில் வியாபார தொழிலில் அந்த கடைகளில் பணியாற்றக்கூடிய தொழிலாளியாக இருந்தால் கூடுதலான இப்போ எட்டு மணி வரைக்கும் வேலை செய்கிற நபர் ஒம்பது மணி வரை வேலை செய்கிற அளவுக்கு கூடுதல் சுமை வரும். ஆனால் சம்பளம் அதிக சம்பளம் கிடைக்கும். தொழிலை நடத்துகின்ற நபருக்கு மூன்று விதமான ஒப்பந்தங்கள் வந்து நெருக்கடியை தரும். அரசியல்வாதிகளுக்கு பொறுப்பு உண்டு, ஆனால் கவனமும் உண்டு. இதெல்லாம் கவனமாக எடுத்துக்கணும். அப்போ நம்ம எல்லையை பாதுகாக்கின்ற இராணுவத்துறை, காவல்துறை இவர்களுக்கெல்லாம் பதவி மாற்றங்கள் உண்டு. அவங்களுடைய குடும்பத்தில் குதூகலம் உண்டு. அதில் எந்த விதமான மாற்றங்கள் இல்லை. ஏன்னா கிரக பார்வை அப்படி இருக்கிறது. அப்போ கடகராசி அன்பு சொந்தங்களே, விரும்பிய வாகனம் வாங்குகின்ற யோகத்தை தருகிறது கிரகங்கள். அப்போ காதலும் கைகூடும். உறவுகள் மட்டும் பொறாமப்படுவாங்க. உறவுகள்கிட்ட எப்பவுமே நீங்கள் கவனமாக தான் இருக்கணும் கடகராசியை பொறுத்தவரைக்கும். ஏன்னா நீங்கள் யதார்த்தவாதி தான், மனதில் இருக்கிறத பட்டுன்னு சொல்லிடுவீங்க, சரிங்களா? அதே நேரத்தில் தந்திரவாதியும் கூட நீங்கள் சொல்லிடுவீங்க. அவங்க பலனை எதிர்பார்க்கும்போது முட்டுக்கட்டை போட்டுருவீங்க. அதனால் உறவுகள்கிட்ட கவனமாக இருங்கள். நீங்கள் அதில் கவனமாக இருந்தால் போதும். அதே போல் வாகன யோகங்கள் வந்தாலும் வாங்குகிற விஷயங்களில், செலவழிக்கிற விஷயங்களில் கவனமாக கணக்கு போட்டு செய்யுங்க. ஏன்னா கிரகத்தின் தன்மை அப்படி இருக்கு. ஏன்னா ஒரு பொருளை வாங்குகின்ற அளவுக்கு பண வருமானம் கிடைக்கிறது. ஏன்னா பணம் இருந்தால் தான் பொருள் வாங்க முடியும். அப்போ ரொம்ப நாளாக ஒரு பொருள் வாங்கணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்த கடகராசி அன்பு சொந்தங்களுக்கு இந்த நேரத்தில் ஒரு வருமானம் உயர்கின்ற காலமாக இருக்கிறது. அந்த வருமானம் வர்றதுனாலேயே நீங்கள் நீண்ட நாளாக பொருள் வாங்கக்கூடிய அந்த யோகம் உங்களுக்கு இந்த நேரத்தில் உண்டு.
வண்டி வாகனம், மிஷின் வாங்குறது, இரும்பு தொழில் செய்யக்கூடியவா வேற ஒரு புது மிஷின் மாற்றலான்னு நினச்சேன், இந்த நேரத்தில் அதெல்லாம் நடக்கும். இப்போ ஒரு சாதாரணமாக ஒரு கூலி தொழிலாளியாக இருக்காருன்னு வைங்க, அவர் ஒரு இரும்பு ஆயுதத்தை வைத்து வேலை செய்கிறாருன்னு வைங்க, அந்த இரும்பு ஆயுதத்தை கூட இந்த நேரத்தில் மாற்றிடுவீங்க, புதுசு வாங்கிடுவீங்க. அந்த மாதிரியான ஒரு கிரக மாற்றம் கடகராசி அன்பு சொந்தங்களுக்கு இந்த நேரத்தில் இருக்குது. இதை சரியாக பண்ணிவிட்டேன். அப்போ இது எவ்வளோ நாளைக்கு இருக்கும் அப்படின்னா, இந்த சூரிய கிரகம் வேற ஒரு ராசிக்கு செல்லுகின்ற வரை வரைக்கும் இதே மனநிலை மட்டும்தான் கடகராசிக்கு இருக்கும், வேற ஒன்றும் இருக்காது. மனநிலை இப்படி தான் இருக்கும். பணம் வரும், ஒரு பொருள் வாங்கணும் போயிடுவீங்க. அந்த வண்டி வாங்கணும், அதை வாங்கணும், அந்த அந்த அதுக்குள்ளே தான் இருக்கும். இல்லை அதையும் தாண்டி கூடுதலாக ஒரு பெரிய ஜாக்பாட் மாதிரி பணம் வருது அப்படின்னு வைங்களேன். ஏன்னா தொழிலில் நல்ல லாபம் இருக்குது, தொழில் செய்யக்கூடிய வாழ்க்கெல்லாம் நல்ல ஒரு லாபம் இருக்குது இந்த நேரத்தில். அப்போ பெருங்கொண்ட ஒரு லாபம் வரும்போது வீடு வாங்கலாம், வில்லா வாங்கலான்னு போயிடும், வாங்கிடுவீங்க. மொத்தத்தில் ஒரு பொருளை வாங்குகின்ற யோகம், வாகன யோகம், ஒரு வசதிகளை ஏற்படுத்துகின்ற யோகங்கள் இந்த நேரத்தில் கடகராசி அன்பு சொந்தங்களுக்கு இருக்குது. அதை நீங்கள் பயன்படுத்திங்க. ஏன்னா அந்த முயற்சிகளில் யாரெல்லாம் ஈடுபடுறீங்களோ இதெல்லாம் நடக்கும். ஏற்கனவே பணம் வச்சிருந்தவாளுக்கு ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கும். ஏன்னா ஆரோக்கியம் பாதிக்கப்படுகின்ற இடத்துல இருக்குது. முதுகு தண்டுவட பிரச்சனை வர வாய்ப்பு இருக்குது. பெண்களாக இருந்தால் மென்சஸ் ப்ராப்ளம் வருவதற்குண்டான வாய்ப்பு இருக்குது. ஆண்களாக இருந்தால் கீழ் முதுகு வலி, தலைவலி இதெல்லாம் வருவதற்குண்டான வாய்ப்பு இருக்குது. இந்த சூரிய கிரகம் மாறுவது வரைக்கும் இதுதான் இருக்குது. அப்பப்போ அப்பப்போ இந்த மாதிரி சூழல் வந்துடும். அதில் நீங்கள் கவனமாக இருங்க. நான் சொல்வதை போல வாகன வாங்கும் முயற்சியில் ஈடுபடுங்க, வெற்றி உங்களுக்கு நிச்சயம் உண்டு. ஏன்னா இப்போ உங்கள்கிட்ட பணமே இல்லை, நான் எங்கே ஒரு வண்டி வாங்குறது, ஒரு பைக் வாங்கணும்னு ஆசைப்படுறேன், கையில் காசே இல்லை. இந்த சூரிய மாற்றத்தினால இப்போ நீங்கள் அதை யோசிச்சிங்கன்னா எந்த வழியிலையாவது அந்த வண்டியை வாங்கிடுவீங்க. அதுதான் நடக்கும். அப்போது அலாட் பண்ண வேண்டியது என்னுடைய கடமை. என்னுடைய ஃபாலோவர்ஸ் அத்தனை பேருக்கும் ஒன்றை சொல்கிறேன். கிரகங்கள் தின மாறுகின்ற கிரகத்தை வைத்து சில பலன்களின் காரணங்களை உங்களுக்கு சொல்லுவேன். அதை பயன்படுத்தி வாழ்க்கையில் இன்னல்கள் இல்லாமல் இருக்கணும், அவ்வளோதான். இந்த ஆச்சாரியார் நான் என்ன சொல்கிறேன்னா, என்னுடைய பதிவை ஃபாலோ பண்ணக்கூடிய நீங்கள் ஒரு சங்கடம் இல்லாமல் இருக்கணும். ஒரு வேலைக்கு போகிறோம், அங்கே ஒரு நட்பு வட்டத்தில் ஒரு சண்டை வருது, கவனமாக இருக்கணும்.
அப்போ அதை அலர்ட் பண்ண வேண்டியது என்னோட வேலை. அப்போ இந்த கிரக மாற்றத்தால் வாகன யோகம் உண்டு, வருமானம் அதிகமாக லாபம் உண்டு, தொழில்துறையிலே ஏற்றம் உண்டு, புதுவிதமான மிஷினரிஸ் வாங்கக்கூடிய யோகங்கள் உண்டு, குடும்பம் சந்தோஷமாகக்கூடிய வாய்ப்பு, சிறு தொழிலாளியில இருந்து பெருங்கொண்ட முதலாளிகள் வரைக்கும் இதுதான் நடக்கும். அப்போ இன்னொரு கிரகம் மறுபடியும் இந்த சூரிய கிரகம் வேற ஒரு ராசிக்கு சென்று வேற ஒரு மனநிலையை தருகின்ற வரைக்கும் நீங்கள் உங்களுக்கு இதுதான் நடக்கும். அப்போ இன்னொரு பதிவில் இன்னொரு தகவலை கொண்டு வரும் வரை கடகராசி அன்பு சொந்தங்கள் காத்திருங்கள். அது வரைக்கும் நன்றி நண்பர்களே.